அட, இளையராஜாவுக்கே ஸ்கெட்ச் போட்ட கேப்டனா, ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கும் நடிகரா யார் அப்படின்னு பார்த்துடலாமா? தமிழ் சினிமாவை இசையால ஆட்சி செய்தவர் இசைஞானி இளையராஜா தாங்க. அசாத்திய திறமையினால தமிழர்களை இசைக்குள்ள கட்டி போட்ட இந்த கலைஞனுடைய வாழ்க்கை இப்ப படமா ஆக போகுது. இளையராஜாவுடைய பயோபிக் அப்படிங்கிறது வாழ்நாளுடைய கனவு அப்படின்னு கூறியிருக்காரு dhanush. இளையராஜாவுடைய பயோபிக்கை படமாக்கும் முயற்சியில ஈடுபட்டிருக்காரு dhanush.
If you were to play someone in a biopic, do you have a pick?
Two. I have two, Rajinikanth and Ilayaraja, sir.
Oh, I want to see both movies. <laughs> Can somebody make that already? Can somebody make
Yes. துணைக்கு நீதான்,
உன் துணைக்கு நான் தான். எப்ப.
Dhanush நடிப்பதா இருக்குது. kamalின் திரைக்கதை அப்படிங்கிறது சற்று உயர்ந்த தரத்துல இருக்கும் என்றாலும் ரசிகர்கள் அவர் கதையை அனுபவிக்க முடியாது அப்படின்னு பல காரணங்கள் கூறி kamalhaasanஐ கழட்டி விட்டாரு dhanush. பெயரளவுக்கு அனைவரையுமே வச்சுக்கிட்டு கதை, இயக்கம் அப்படின்னு முழு பொறுப்பையும் தன் கைக்குள்ள அடக்கி இளையராஜா படத்தோட மொத்த வேலையுமே ஒரே ஆளா செஞ்சிருக்காரு dhanush. தேனியில ஆரம்பித்த இளையராஜாவோட கதை அமெரிக்கா வரை சென்று புகழ் பாடி உள்ளதை ஒரு பாகத்துல எடுக்க முடியாது அப்படிங்கிறதும் 2 பாகம் கண்டிப்பா வேணும் அப்படிங்கிறதும் கட்டளையிட்டிருக்காரு dhanush. ஒரு பாகத்திற்கு 50 கோடி அப்படின்னு 2 பாகத்திற்கு 100 கோடி கணக்கு போட்டு வச்சிருக்காரா dhanush. இளையராஜாவோட மூலம் பெயர் புகழ் அனைத்தையுமே சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதான் dhanushோட பிளானா இருக்குதான் பாருங்க. உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்படுறதுனால இளையராஜாவுக்கு நெருக்கமான பல கதாபாத்திரங்களை உள்நுழைக்க உள்ளாரு dhanush. அது மட்டும் இல்லைங்க, இளையராஜாவுடைய வாழ்க்கையில முக்கிய பங்கு வகித்த திரையுலக ஜாம்பாவன்கள் மணிரத்னம், வைரமுத்து இவங்கெல்லாம் கதாபாத்திரங்களுக்குள்ள மாதவன் மற்றும் விஷால் பெயர்கள் பரிசீலிக்கப்பட்டிருக்குதாம் அப்படின்றது நியூஸ் வெளியில வந்திருக்குது.
My companion. இது எல்லாருக்குமே பொருந்தும். அதை தாண்டி அவருடைய இசை எனக்கு ஒரு நடிப்பு ஆசானும் கூட. எனக்கு நடிப்புன்னா என்னன்னு தெரியாத காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு காட்சியை படமாக்குறதுக்கு முன்னாடி அந்த காட்சிக்கு தகுந்த மூட்ல இருக்கிற ஒரு இளையராஜா சாருடைய பாடலையோ பிஜிஎம்மையோ கேட்பேன். அந்த இசை அந்த காட்சியை எப்படி நடிக்கணும்னு எனக்கு சொல்லும். அதை அப்படியே உள்வாங்கி அந்த காட்சியில நான் நடிப்பேன்.
பொறுத்திருந்து பார்க்கலாம். இளையராஜாவுக்கு ஸ்கெட்ச் போட்ட கேப்டன் அடித்த 2 மாங்காய் எந்த அளவுக்கு விழுந்திருக்கு அப்படிங்கிறது பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும்.